இன்னைக்கு இந்த நிறுவனத்தில் நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா, செய்யோன் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான முழு விவரம் மற்றும் தொலைபேசி எண் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. விருப்பம் இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரொடக்ஷன், குவாலிட்டி, அசம்பிளி மற்றும் டிஸ்பேச்சில் உங்களுக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன கல்வி தகுதி உடையவர்கள் இந்த வேலைக்கு தேவை அப்படின்றத பார்த்தீங்கன்னா, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். என்ன டிபார்ட்மெண்ட் முடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு நீங்கள் எலிஜிபிள் தான் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஃபுட் அண்ட் டிரான்ஸ்போர்ட் உங்களுக்கு அவைலபிள் அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான டேக் ஹோம் சேலரி, அதாவது கைக்கு வரக்கூடிய சம்பளம் பார்த்தீங்கன்னா 16,000 உங்களுக்கான கைக்கு வரக்கூடிய சம்பளமாக இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. பேருந்து வசதிகள் இருக்குது அப்படின்றத சொல்லியிருந்தோம். எந்தெந்த பகுதிகளுக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பல்லாவரம், பேரம்பாக்கம், ஆற்காடு, ஒச்சேரி, திருத்தணி, கிண்டி, ஐயம்பேட்டை, செய்யார், புக்கத்துறை, வாலாஜாபாத், தக்கோலம், காஞ்சிபுரம், அக்கூர், அரியாங்குப்பம், அம்பத்தூர், மெப்பேடு, திருவள்ளூர் மற்றும் பனம்பாக்கம் போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் டிராப்பும் இந்த நிறுவனத்திலிருந்து இருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும் அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. நமக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா 2 இடங்களில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எந்தெந்த பகுதிகள் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஒரக்கடம் மற்றும் இருங்காட்டுக்கோட்டை இந்த 2 பகுதிகளுக்கும் இப்போதைக்கு வேலைக்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் இந்த வேலைவாய்ப்பை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.